என்னது Vanitha Vijaykumar ஃபேமிலியோட சேர போறாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் ரீசெண்டா அவங்க கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இன்டர்வியூல சொல்ற மாதிரி இருக்கு. ரீசெண்ட் டேஸாவே hot of the topic social மீடியால அப்படின்னா vijayakumar அவருடைய பேத்தியோட திருமணம் தான். சொல்லப்போனா ஊரே மெச்சுற அளவுக்கு ஒரு பெரிய திருவிழா மாதிரி இந்த ஒரு கல்யாணத்தை டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் பார்க்குறவங்க எல்லாருக்குமே இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களோட பாசம், இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களோட ஒற்றுமை அப்படின்னு பல விஷயங்களை பத்தி பயங்கரமா பாராட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கல்யாணத்துக்கு வனிதா அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கல அப்படிங்கிறதுனால சோசியல் மீடியாக்கள்ல பல விதமாகவும் அவங்க தன்னோட கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஜோவிகா அவங்களோட போட்டோ ஷூட் பயங்கரமா சோசியல் மீடியால பேசப்பட்டுச்சு. யாருடா இவங்க, வனிதா அவங்களுடைய பொண்ணா அப்படின்னு அடையாளமே தெரியாத அளவுக்கு ஜோவிகா அவங்களோட போட்டோ ஷூட் இருந்தது. அந்த போட்டோ ஷூட் அப்போ தான் எப்படி நடந்துக்கணும், தான் எப்படி உட்காரணும், என்ன மாதிரியெல்லாம் போஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஜோவிகா அவங்கள ட்ரெயின் பண்ணுனதே வனிதா அவங்க தான். அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த போட்டோ ஷூட் அப்போ வனிதா அவங்க ஜோவிகா கிட்ட ரொம்பவே கடுமையா நடந்துக்கிட்டாங்களாம். இருந்தாலும் ஜோவிகா தன்னோட அம்மா தனக்கு நல்லதுதான் செய்வாங்க, நம்மளை நல்ல வழியில தான் கொண்டு போவாங்க, நம்மளை கைட் பண்றாங்க அப்படின்னு அம்மா சொன்னது எல்லாத்துக்குமே ஒபேவும் பண்ணுனாங்களாம். நாம தமிழ் சினிமால ஓரளவுக்கு பிரபலமா இருக்கோம். அதே மாதிரி ஜோவிகா அவங்கள ஒரு நல்ல போஸ்டிங்கு கொண்டு வரணும் தமிழ் சினிமால அப்படிங்கிறதுக்காக Vanitha Vijaykumar இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சிலர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் என்னதான் வனிதா அவர்கள் இப்ப ரீசெண்டா கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ்ல தன்னோட தங்கச்சியான ஸ்ரீதேவி அவங்கள ஸ்ரீதேவி பாப்பா அப்படின்னு சொன்னாலும், ஆக்டர் அருண் விஜய் அவர்களை அண்ணன்னு பாசமா கூப்பிட்டாலும் ஆரம்ப காலகட்டத்துல இவங்களோட குடும்பத்தை பத்தியும் குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்களோட தனித்துவமான வாழ்க்கைய பத்தியும் தகாத வார்த்தைகள் சொல்லி இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. ரீசெண்டா இவங்க கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் மேல பாசம் இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்துல தான் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் தனக்கு எதிரானவங்க அப்படின்னு பல இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்காங்க. என்னதான் இன்டர்வியூஸ்ல இவங்க ஃபேமிலியை பத்தி பேசினாலும் இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எந்த இடத்துலயுமே Vanitha Vijaykumar அவங்கள பத்தின ஒரு பாயிண்ட கூட முன் வச்சதே இல்ல. இவங்க கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ்க்கு அவங்க பெரிய அளவுல ரெஸ்பான்ஸும் கொடுக்கறது இல்ல. இதெல்லாம் பார்க்கும்போது Vanitha Vijaykumar அவர்கள் ஃபேமிலிக்குள்ள போக பயங்கரமா ட்ரை பண்றாங்க, ஆனா ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே கண்டுக்கிறது இல்ல அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.